உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நமக்குள்ள இருக்கிற கடவுள் பார்க்கணும்னா, எந்த பணமும் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. ஆனா, சில மனிதர்களுக்கு ஒரு புரிதல் கம்மியா இருக்குன்றதால, கோவிலுக்கு போ வேண்டியதா இருக்காங்க. வெளிய கடவுள தேடுறாங்க. வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து எல்லாரும் சாமிய வச்சிருக்கோம். அதையே விட்டு திருப்பதியோ இல்லைன்னா திருவண்ணாமலையோ போய் போய் தேடிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாருமே சிலைய வணங்கிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. திருவண்ணாமலையில சுத்தி அவ்வளோ ஜீவ சமாதி. திருப்பதி சுத்தி, திருப்பதி அந்த 7 மலைகளும் சுத்தி நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு.
எல்லா இடங்கள்லயும் எனர்ஜி இருக்கு. அப்புறம் ஏன் பஞ்சபூத ஸ்தலங்கள்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க? திருவண்ணாமலை எடுத்துட்டீங்கன்னா நெருப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு பஞ்சபூதத்துக்கும் ஒரு ஒரு கோயில் இருக்கு.
இந்த சரீரமே பஞ்சபூதத்தால ஆக்கப்பட்டது தான்.
ஓகே சார், அவர் பேசட்டுமே.
இல்ல அது பொய்யா போயிடக்கூடாது இல்லையா?
இப்போ வள்ளல் பெருமான் வந்து சிலை வழிபாடே கூடாதுன்றாரு. ஆனா ஒரு வள்ளலாரோட சிலையை வச்சுட்டு ஏன் வந்து அங்க ஒரு மாலை போட்டு நீங்க வச்சிருக்கிறோம்? எல்லா இடத்துலயுமே வந்து உட்காந்து இது பண்ண முடியல, ஏன் தைப்பூசத்துக்கு அவ்வளவு கூட்டம் அங்க போகுது?
எனக்கு வீட்டில் இருக்கிறத விட கோவிலுக்கு போனா எனக்கு ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்குதுப்பா, மன அமைதி இருக்கு. அப்போ கோவில்ல போய் வழிபடக்கூடாதா?
இருக்கிறதுலே ஈஸியஸ்டான வழி தன்னை உணர்றதுக்கு பக்தி மார்க்கம் தான். நிறைய மூட நம்பிக்கைகளை வச்சு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி நம்ம அந்த மூட நம்பிக்கைக்குள்ளதான் இப்ப ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம்.
நீங்க பெரிய மகான்களை பத்தி சொல்றீங்க. அப்படி பார்த்தா கருவூர் சித்தர் தான் ராஜராஜ சோழனுக்கு பெரிய கோவில் கட்டவே உதவி பண்றார். அவர் சித்தர் நிலையில இருந்தா இது அவசியம் இல்லைன்னு கத்து கொடுத்துருக்கலாம்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியாக நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனால் ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலாக தினமும் சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஆன்மீகம் ரீதியாக நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போகிறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும்.
இப்போ வந்து கடவுளுக்குமே வந்து பாகுபாடு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு சக மனிதனுக்கே வந்து இவன் நல்லா படிச்சவன், இவன் நல்லா பிஸ்னஸ் மேன் அப்படின்றத ஒரு பக்கம் இருந்தாலும், இவன் ஏழைப்பா, இவன் அன்றாட பொழப்புக்கு 100 ரூபாய்க்கு தினக்கூலிக்கு போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறதோட, நம்ம இந்த தெருவுலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10 விநாயகர் சிலை இருக்கும், இல்லை ஒரு முருகன் கோவில் இங்கே எங்கேயாவது இருக்கும், ஒரு முருகன் கோவில் இருக்கும். ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ முருகன் கோவில் இருக்கு.
ஓவராலா. ஆனா அதிகமான கூட்டம் வர பிளேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பழனி, திருச்செந்தூர், இந்த மாதிரியான இடங்களுக்கு தான் அதிகமான கூட்டம் வருது. அதே மாதிரி சிவன் கோவில்களும் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா முக்கியமா போகக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை. ஸோ இதே மாதிரி நம்ம பெருமாள் கோவிலும் இங்க ஏகப்பட்டது இருக்கு. ஆனா எல்லாருமே திருப்பதியை நோக்கி தான் போறாங்க. ஸோ ஏன் எல்லா கடவுளும் இங்கே தான் இருக்கிறார், அதே கடவுள் தான் இங்கேயும் இருக்கிறாரு அப்படின்னா ஏன் அந்த மாதிரி முக்கிய திருத்தலங்களுக்கு மட்டும் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க?
முதல்ல சிஸ்டர் சொன்ன மாதிரி நமக்குள்ள இருக்கிற கடவுள் பார்க்கணும்னா எந்த பணமும் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஆனா சில மனிதர்களுக்கு ஒரு புரிதல் கம்மியா இருக்குன்றதால கோவிலுக்கு போக வேண்டியதா இருக்காங்க. வெளியே கடவுளை தேடுறாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க பிசினஸ் பண்ணி பணத்தை சம்பாதிச்சுட்டு.
ம்.
ஸோ கடவுளை பார்க்கணும்னா எனக்குள்ள பார்க்கறது தான் உண்மையை தவிர, உணர்றது தான் தவிர உண்மையை தவிர மற்றபடி வேற எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. ஸோ நீங்க சொன்ன மாதிரி இப்போ இத்தனை கடவுள் இருக்கு, ஏன் முருகன் இல்லைன்னா ஏன் விஷ்ணு ஏன் சிவன் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
ம்.
இந்த முத்து படத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபன் இருக்கு. அந்த வடிவேலு இருப்பாங்க உள்ள வந்து, அந்த அப்பாவோட ரஜினி கேரக்டர் உள்ள வந்து பார்த்தோன்னே எங்க இங்க ஒன்னு ஆள் எங்க இருக்காங்க, ஐ மீன் முத்து எங்க இருக்கான மாதிரி தேடும்போது கோவிலுக்கு போயிருக்காங்க.
ம். ம்.
அப்ப திரும்பி பார்த்தா பின்னாடி சாமி, அப்ப இது யாரு அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து எல்லாரும் சாமியை வச்சிருக்கோம். அதையே விட்டு திருப்பதியோ இல்லைன்னா திருவண்ணாமலையோ போய் போய் தேடிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாருமே சிலையை வணங்கிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை.
ம்.
காரணம், சிலை தான் கடவுள், கடவுளும் பல வருஷமா மூட நம்பிக்கையாவே தான் இருந்துட்டு இருக்கு.
ம்.
உண்மையிலேயே அது கிடையவே கிடையாது. சிலை என்பது நான் எனக்குள்ள உடனே என்னால கடவுளை பார்க்க முடியலன்றதால நானே ஒரு சிலையை வந்து வடிவமைக்கிறேன், நானே ஃபார்மை கொடுக்குறேன்.
ம்.
ஆக்சுவலி அந்த சிலை யார் வச்சது?
ம்.
நம்ம தான்.
ஓகே.
ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமா இருக்கிற ஒரு பாறாங்கல், ஒரு ராக்கு, அதை வந்து ஒரு டிசைன் பண்ணி 2 கண்ணு, மூக்கு, வாய், காது, உடம்பெல்லாம் யார் வச்சது? நம்ம தான் வச்சுக்கிட்டோம்.
ம்.
நம்ம தான் அதை டிசைன் பண்ணோம். ஸோ கடவுளை டிசைன் பண்ணதே வந்து ஒரு உருவமா வந்து நம்ம தான், நம்ம மனிதர்கள் தான் பண்ணோம்.
ம்.
காரணம், நான் வந்து எனக்குள்ள தேட எனக்கு தெரியலை அப்படின்னும் போது நான் வெளியே தேடிக்கிறேன். அப்போ நீங்க கேட்ட மாதிரி ஒரு சில கோவில்கள் வந்து ஒரு எனர்ஜி இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் அங்க இருக்கிற ஜீவசமாதி தான்.
ம்.
ஜீவசமாதி இருக்கிற கோவில்ல 100% எனர்ஜி இருக்கு.
ம்.
திருவண்ணாமலையில சுத்தி அவ்வளோ ஜீவசமாதி, திருப்பதி சுத்தி, திருப்பதி அந்த 7 மலைகளும் சுத்தி நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு. அதனால பல வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே அங்க போயிட்டு வரும்போது எனர்ஜி அங்க கிடைக்குது. நிறைய பேர் மக்களுக்கு அங்க போனா நல்லா இருக்கு.
ம். ம்.
இதுதானே விஷயம் எல்லாருக்குமே. வீட்டை விட்டு இந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்குன்னு தோணுதுன்னா காரணம் அங்க இருக்கிற வைப்ரேஷன், ஸ்பிரிச்சுவல் பவர் மட்டும்தான். ஸோ ஜீவசமாதி இருந்து அங்க வந்து அந்த ஜீவசமாதியை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்கு தான் கோவில்களை கட்டினாங்க.
ம்.
ஆனா இப்ப கட்டுற கோவில் எல்லாம் அது கிடையாது.
ம்.
இப்ப கட்டுற கோவில் எல்லாமே பணத்துக்காக மட்டும்தான், கூட்டத்தை சேர்க்கறதுக்கு மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. ஆனா பழைய கோவில் எல்லாமே ஜீவசமாதியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக கட்டினது. ஸோ அந்த கோவிலுடைய வடிவமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் தான் ஆக்சுவலி.
ஓகே.
இந்த சிரசு இருக்கு இல்லையா, இந்த சிரசு தான் கர்ப்பஸ்தானம்.
ம்.
இந்த புருவ மத்திக்குள்ள இருக்கிறது தான் கர்ப்பஸ்தானம். கர்ப்பஸ்தானம் எப்படி இருக்கும்? உள்ள கருப்பா இருக்கும்.
ம்.
ஏதாச்சும் இருக்குமா? ஜன்னல் இருக்குமா? ஒரே வாசல்.
கிடையாது. ம்.
அந்த ஒரு வாசல் என்பது என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய சரீரம் தான் முழு கோவிலும். அந்த சரீரத்தோடைய உள்ள இருக்கிற அந்த சிரசுக்குள்ள இருக்கிறது தான் கர்ப்பஸ்தானம் அப்படின்றது.
ம்.
ஒரு வாசல் இருக்கும், அதுல இருந்து வெளியே வந்தா 2 வாசல் இருக்கும், அதுல இருந்து வெளியே வந்தா 3 வாசல் இருக்கும்.
ம்.
கோவில் என்பதே 4 வாசல்ல இருந்து ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் ஆக்சுவலி. இதுதான் உண்மை.
ஓகே. ம்.
அந்த 4 வாசல் என்பது நம்மளுடைய முகத்தோடைய அமைப்பு தான்.
ம்.
இந்த காது, வாய், மூக்கு, உள்ள இருக்கிற 2 வாசல் அண்ட் ஒரு வாசல். இந்த ஸ்ட்ரக்சரை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கோவிலே கட்டினது.
ம்.
ஆனா இந்த விஷயம் எந்த கோவிலையுமே வெளியே எழுதி வைக்கல, அதுக்கு அவங்களே அழிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
யார் ஆரம்பிச்சாங்களோ அது பாதுகாக்க முடியாம அவங்களே அழிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, எல்லாருமே சிலையை பார்த்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குள்ளதான் கடவுள் இருக்குன்றது தெரியாம போயிடுச்சு.
ம். ஓகே.
இதுதான் காரணம்.
ஓகே. ஸோ இதற்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பொதுவாக கோயில்கள் வேண்டாம்னு சொல்லிட முடியாது.
ம்.
ஏன்னா எல்லா இடங்கள்லயும் எனர்ஜி இருக்கு. அப்புறம் ஏன் பஞ்சபூத ஸ்தலங்கள்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க?
ம்.
இப்ப நீங்க திருவண்ணாமலை எடுத்துட்டீங்கன்னா நெருப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு பஞ்சபூதத்துக்கும் ஒரு ஒரு கோயில் இருக்கு.
இந்த சரீரமே பஞ்சபூதத்தால ஆக்கப்பட்டதுதான்.
ஓகே.
இந்த சரீரம் மட்டும் இல்லை, நம்ம உட்கார்ந்துருக்கிற சோஃபா, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, சரி இல்ல அது பொய்யா போயிடக்கூடாது இல்லையா?
ஓகே சார், அவர் பேசட்டுமே. சரி.
நான் எல்லாமே பஞ்சபூதம் தான்
இல்ல, நான் எல்லாத்துக்குமே தான் ஒவ்வொருத்தருக்கும் நான்
பேச
அப்படின்னா கொடுக்கலாம்,
ஒரு கேள்வி கொடுக்கும் போது கொடுத்துட்டு தான் இருக்கேன். அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணணும்ல.
சொல்லலாம்.
இல்ல, ஐயா சொன்ன மாதிரி எல்லாரோட பொதுவான கருத்து ஆன்மீகம் அப்படின்னா தன்னை உணர்தல் தான்.
சொல்லுங்க.
அதுல நான் எந்த மாற்று கருத்தும் சொல்லலை.
ம்.
ஆனா அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் வேண்டாம், ஆனா டைரக்ட் அங்க போனோம்னா முடியாது எல்லாருனாலையும்.
ம். ம்.
இப்போ வள்ளல் பெருமான் வந்து சிலை வழிபாடே கூடாதுன்றாரு. ஆனா ஒரு வள்ளலாரோட சிலையை வச்சுட்டு ஏன் வந்து அங்க ஒரு மாலை போட்டு நீங்க வச்சிருக்கிறோம்?
ம்.
First point. எல்லா இடத்துலயுமே வந்து உட்காந்து இது பண்ண முடியும்னா ஏன் தைப்பூசத்துக்கு அவ்வளவு கூட்டம் அங்க போகுது?
ம்.
அப்ப நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க உட்காந்து, நான் போறவங்களை குத்தம் சொல்லலை, ஆனா சில பேருக்கு அது சிலது தேவைப்படுதுன்னா இங்க எல்லாருமே ஒண்ணு கிடையாது. இப்ப திருவள்ளுவர் வந்து வேலை பண்றவங்க எப்படி பேசணும், ஆன்மீகவாதி எப்படி இருக்கணும், துறவி எப்படி இருக்கணும், ஒரு குடும்பஸ்தானுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி 4 வகையான பேச்சுக்களை பிரிக்கிறார்.
ம்.
ஏன் எல்லாருமே இங்க ஒண்ணு கிடையாது? அப்போ அதையும் குத்தம் சொல்ல முடியாது, இதுவும் குத்தம் சொல்ல முடியாது.
ம்.
ஆனா அது ஏன் குத்தம் சொல்லி சொல்றீங்க? அது மட்டும்தான் என்னோட கேள்வி.
ம்.
அது தேவையே கிடையாது, இதுதான் அப்படின்றது. இப்போ சிவவாக்கியரை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிறக்கும் போது சிவசிவான்னு சொல்லிட்டு பிறந்தனால அவர் பேர் சிவவாக்கியர்.
ம்.
சிவனை வச்சு அதிக பாடல் எழுதியிருக்கிறார். இப்ப நீங்க எடுத்துட்டீங்கன்னா நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணு என்று சொல்லும் மந்திரம் என்னடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அவரும் கேட்கிறாரு.
ஓகே. ம். ம்.
அப்ப இந்த இடத்துல எல்லாருமே என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து டோட்டலா ஆன்மீகத்துக்கு அகைன்ஸ்ட், இறைவனே வந்து கோயில்ல கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவர் யாருக்கு சொல்றாரு?
ம்.
அதுதான் பாயிண்ட். நம்ம என்னன்னா, நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த, ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்க எடுத்துப்பாங்க.
ம். ம்.
எல்லாருக்குமே இங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக வந்து டோட்டலா அது வந்து அகைன்ஸ்ட்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஓகே.
யாருக்கு அது சொல்லப்பட்டதுன்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்தியே, நட்டக்கல்ல தான் தெய்வம்னு 4 புஷ்பம் சாத்தி சுத்தி வந்து முணு முணு என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, சுத்தி வந்து ஒரு மந்திரம் சொல்றேன்னா ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஓடி ஓடி உட்கலந்த ஜோதின்னு தான் உள்ள சொல்றாரு.
ம்.
அப்ப உள்ளதான் ஜோதி இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எதுக்கு கடவுள்னு பிரிச்சுன்னா, கட உள், கடந்து உள்ளே செல், உள்ள இருக்கிறத பாரு அப்படின்றதான். ஆனா அதை பார்க்கறதுக்கும் ஒரு தன்மை ஒண்ணு தேவைப்படுது. எடுத்த உடனே போக முடியாது.
ம்.
இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நிலையில ஒரு ஒரு ஏஜ்ல கிடைக்குது.
ம்.
அப்ப நீங்க ரமண மகர்ஷி ஐயாவை எடுத்துட்டீங்கன்னா ஒரு 11 வயசுல அவருக்கு கிடைக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஏஜ்ல கிடைக்குது. அப்ப என்ன காரணம்? அவங்களுக்கும் தெரியும் உள்ள இருக்கு அப்படின்றதான் தெரியும். ஆனா அவங்க எழுதப்பட்ட பாடல்கள்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கும்.
ம்.
ஏன் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அது தேவைப்படுது, ஆரம்ப கட்ட நிலையில அது தேவைப்படுது. எல்லாருமே வந்த உடனே இவர் எப்படி சிவசிவான்னு சொல்லிட்டு பிறந்தாரோ அதே மாதிரி எல்லாருமே சிவசிவான்னு சொல்லிட்டு பிறக்கிறது இல்லை.
ஓகே.
ஒருத்தருக்கு 75 வயசுல கிடைக்குது, ஒருத்தருக்கு 50 வயசுல கிடைக்குது. எப்படிங்க அந்த சின்ன வயசுல ஆன்மீகம் கேட்டாலும் அதுக்கும் இதுதான் பதில். ஒரு ஒரு நிலையில ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது. அதுக்காக எல்லாத்தையுமே கிடையாதுன்னு சொல்லிட முடியாது. இப்ப நான் சொன்ன மாதிரி தான் தைப்பூசத்துக்கு ஏன் இப்ப அவ்வளவு கூட்டம் சேருது?
ஓகே.
அப்படி வேண்டாம்னா ஏன் அந்த இடத்துல வந்து நீங்க ஞான சபை கட்டி வச்சிருக்கீங்க?
ம்.
எல்லாம் வீட்லயே உட்காந்து உணர்ந்துக்கலாம்னா இப்ப ஒரு இடம் தேவைப்படுது இல்ல.
ம்.
ஒரு கூட்டமா போய் அங்க ஒரு தியானம் பண்றதுக்கோ ஒரு கலெக்டிவ் கான்சியஸா ஒரு விஷயத்த பண்றதுக்கோ அங்க ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு போது அது தவறு கிடையாதுன்னு நான் சொல்றேன். நான் இந்த நிலையிலும் பாத்துக்கலாம், அந்த நிலையிலும் பாத்துக்கலாம்.
ஓகே.
ஆனா எல்லாருமே சொல்ற மாதிரி தனக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார், அதுல நான் எந்த மாற்று கருத்தும் சொல்லல.
ஓகே.
ஆனா அதுவும் அவசியம்தான் ஒரு ஒருத்தரை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ இதுல எனக்கு ஒரு டவுட் வருது.
கோவில
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப சிலைகள்ல உருவாக்குனது எல்லாருமே நம்ம முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் தான். அவங்க கொண்டு வந்த இந்த உருவ வழிபாடை தான் நம்ம இப்ப வந்து வணங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இப்ப லிங்கம் அப்படின்னா அவர் சிவன் லிங்க வடிவில இருப்பாரு, முருகர் அப்படின்னா கையில வேலோட வந்து இருப்பாரு அப்படின்றது எல்லா முனிவர்களும் சித்தர்களும் கொண்டு வந்ததுதான். அப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியுதா உள்ளத்துலதான் நமக்குள்ளதான் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாம தான் இந்த சிலை வழிபாடை கொண்டு வந்தாங்களா?
லிங்கத்தோடைய அர்த்தம் என்னன்னா, கீழ வந்து ரவுண்டா இருக்கும்.
ம்.
மேல வந்து கொஞ்சம் மேல ரவுண்டா இருந்திருக்கும்.
ம்.
அப்ப அது என்ன விஷயம்னா, ஆக்சுவலி டாப் ஆங்கிள்ல இருந்து பார்க்கும்போது, அந்த கீழ இருக்கிற ரவுண்டான விஷயத்த ஒரு விஷயத்த குறிக்குது. அது மொத்த பிரபஞ்சம்.
ம்.
அந்த பிரபஞ்சம் என்பது பால் மாரி தான். ரவுண்டா தான் இருக்கு. அந்த விஷயத்த குறிக்கிறது தான் ஆக்சுவலி லிங்கம்.
ம்.
இது ஒரு பிலாசபி. இன்னொரு பிலாசபியும் இருக்கு. ஆ ஃபீமேலோடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கானும் மேலோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கானும் கனெக்ட் ஆனால் அங்கே என்ன ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கோ அதே தான் வந்து இதுவும் ஒரு சிம்பிள்னு ஒரு ஃபிலாசபி இருக்குது.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, ஆணும் பெண்ணும் ஒன்று சேரும்போது கடவுள் தன்மையை உணர முடியும் அப்படின்ற விஷயத்தை புரியறதுக்காக தான் இந்த விஷயத்தை சிம்பிளாகவும் சில கண்ட்ரியில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ இது ஒரு விஷயம்.
ஓகே.
இப்படி இல்லாமல் அடுத்த ஒரு முக்கியமானது இருக்குது. அந்த லிங்கம் என்பது இப்போ மேல் நோக்கி ரவுண்டாக வந்திருக்கும் இல்லையா, அது காரணம் என்னன்னா, எனக்குள்ள இருக்கிற எனர்ஜி, என்னுடைய உயிர் மேல் நோக்கி செல்லும் போது நான் கடவுளை அடையுவேன் அப்படின்றது. அதுக்கு பேர் தான் வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற சுவாசம் மேல் நோக்கி சிரசுல போய் சேரும்போது அந்த சாந்த நிலையை, ஆனந்த நிலையை வந்து உணர முடியும்.
ம்.
அந்த விஷயத்தையும் தான் அந்த லிங்கத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க வேலுன்னு சொல்றீங்க, சரி, பட்டத்தையும் நாமயத்துக்கு ஒரு பெரிய போராட்டம் இருக்கு.
ஓகே. ம்.
பட்டையும் நாமும் எங்க போடுறாங்க? நெத்தியில தான் போடுறாங்க. நாமம் என்பது இப்படி இருக்கு, பட்டை என்பது இப்படி இருக்கு. ஏன் என்னன்னா காரணம், நம்மளுடைய சிரசுக்குள்ளதான் அந்த உயிர் இயங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளதான் நம்ம கடவுளை உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த பட்டையும் நாமத்தையும் போட்டாங்க.
ம்.
ஆனா இது வேற அது வேறன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதோட ரியல் பிலாசபியை வந்து அதுக்குள்ள போகணுன்றதுக்காக தான்.
ஓகே.
அதுக்காக தான் இந்த நெத்தியை ஃபுல்லாவே விடலை. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வந்து நாமத்தை இங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் முடிப்பாங்க, சில பேர் வெறும் இங்க கொண்டை வச்சுப்பாங்க, சில பேர் மொட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன விஷயம்னா, இப்போ சிக்கிசம்ல எடுத்தீங்கன்னா மேலே வந்து டர்பன் கட்டுவாங்க.
ம்.
நீங்க அவங்கள எவ்வளவு வேணாலும் கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். ஆனா டர்பனை பத்தி பேசுறீங்கன்னா செம்ம கோவம் வந்துடும், அடிச்சிருவாங்க.
ம்.
காரணம், அண்ட் முஸ்லீம்ஸ்லயும் கேப் இருக்கு. என்ன விஷயம்னா, சிரசை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரே விஷயத்துக்கு தான் நம்ம வந்து இந்த பொட்டு குங்குமம் வைக்க காரணமும், நாமமும் இதுவும் அண்ட் தொப்பியும் வைக்க காரணம், டர்பன் வைக்க காரணமும். ஆக்சுவலி இந்த கிறிஸ்டியானிட்டியில வந்து பிளஸ் போடுவாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி தான் மசூதிலையும் வந்து நெத்தியை வந்து கீழே வைப்பாங்க.
ம்.
காரணம், சிரசு தான் பிரதானம், அங்கதான் கடவுள் என்பது இயங்கிட்டு இருக்கு. அப்போ வில்லு என்பது என்ன, அந்த முருகனுடைய வேல் என்பது என்ன அப்படின்னா மேல் நோக்கி செல்வது.
ஓகே.
கடவுளை மேல் நோக்கி தான் பார்க்க முடியும் எனக்குள்ள.
இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ஸ் வந்து இவ்ளோ விஷயங்கள் நமக்கு கண்கூட நம்ம கோவில், எனக்கு வீட்ல இருக்கிறத விட கோவிலுக்கு போனா எனக்கு ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்குதுப்பா, மன அமைதி இருக்கு அப்படின்னு சொல்றதையும் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்குள்ளேயே நம்ம கடவுள் இருக்கிறாரு அப்படின்றப்போ கடவுளை நம்ம வெளியில தேடிட்டு இருக்கோம். பல மன்னர்களும் அதுக்காக தான் நமக்கு கோவிலுங்கிற ஒரு விஷயம் வந்து கட்டி பல விஷயங்களை இன்னுமே பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ கோவில்ல போய் வழிபடக்கூடாதா?
ஸோ இப்போ வந்து வள்ளலாரை பத்தி சொன்னாங்களே.
ம்.
ஸோ வள்ளலார் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல ஒரு தீவிர முருக பக்தனா இருந்தாரு. நாள் போக போக கடவுள்ன்றது தனக்குள்ளதா இருக்குன்றதை உணர்ந்தார். ஸோ இதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்க ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா ஆரம்பத்திலேயே அது தனியா எஞ்சி நிக்கல, எதையாவது ஒண்ணு புடிச்சிட்டு எஞ்சி நிக்குது. ஆனா அதுக்கப்புறம் அது தானா நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். முதல்ல சிலை வழிபாடோ இல்ல மதமோ, ஏதோ ஒரு மதத்துல நம்ம பிறந்திருப்போம், ஏதோ ஒரு கடவுளை நம்ம கும்பிட்டுட்டு இருப்போம். அதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கைப்பிடி மாதிரி வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா கடைசி வரைக்கும் அதே புடிச்சிட்டு இருக்க கூடாது.
ஓகே.
இதுதான் இது. ஏன்னா இப்ப என்னன்னா, ஒரு 20 வயசுல ஒரு குழந்தை சாமி கும்பிட ஆரம்பிக்குது, கோயில் போக ஆரம்பிக்கிறான்னா அவன் 80 வயசு வரைக்கும் கோயிலுக்கு மட்டும் தான் போயிட்டு இருக்கான்.
ம்.
எதுவுமே அவனுக்கு இது பண்ணவே இல்லை.
ஓகே.
அவன் வந்து கோயில வேற வேற கோயிலுக்கு போறான், சுத்தி சுத்தி கும்பிடுறான், விதவிதமா பரிகாரம் பண்றான். சோ அப்ப வந்து நாள் போக போக அவன் தனியா நடக்கணும் அப்படின்றத மறந்து அவன் எதை புடிச்சிருந்தானோ அவன் காலை நம்பாம அந்த கம்பியே நம்ப ஆரம்பிச்சிட்டான்.
ஓகே.
சோ அந்த மாதிரிதான் தன்னை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல்ல கடவுள்கிட்ட சரண்டர் பண்றது இயல்பானதுதான்.
ம்.
இருக்கிறதுலே ஈஸியஸ்டான வழி தன்னை உணர்றதுக்கு பக்தி மார்க்கம் தான்.
ம்.
ஆனா பக்தி மார்க்கத்தை நிறைய மூட நம்பிக்கைகளை வச்சு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி நம்ம அந்த மூட நம்பிக்கைக்குள்ளதான் இப்ப ஃபிக்ஸ் ஆயிக்கிறோம். அது வந்து டக்குன்னு இப்ப வந்து திருவாசகத்திலயும் சரி எல்லாத்துலயுமே படிப்படியா போக கடைசி நிலை அதை தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா எல்லாருமே ஃபர்ஸ்ட் அந்த பார்ட்டை மட்டும் தான் இது பண்றாங்களே தவிர ஏன் அடுத்த ஸ்டெப் போக மாட்டேங்கிறாங்க?
ஓகே. ம்.
எல்லாருமே இது மட்டும்தான், இவ்வளவுதான் கடவுள் ஆன்மீகம் அப்படின்னு பேசினாலே கோயில் போறீங்களா, அதான். இது தாண்டி அவங்களுக்கு யோசிக்கவே முடியல.
ம்.
சோ அப்ப வந்து இதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அவுட்லைனை கிரியேட் பண்ணி இந்த அவுட்லைனுக்குள்ளேதான் அவங்க சுத்துறாங்களே தவிர அதுக்கு அடுத்த நிலைக்கு போக மாட்டேங்கிறாங்க.
ஓகே. சோ இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இதுக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல நான் ஆசைப்படுறேன்.
ம்.
நீங்க பெரிய மகான்களை பத்தி சொல்றீங்க. அப்படி பார்த்தா கருவூர் சித்தர் தான் ராஜராஜ சோழனுக்கு பெரிய கோவில் கட்டவே உதவி பண்றார்.
ம்.
அவர் சித்தர் நிலையில இருந்தா இது அவசியம் இல்லைன்னு கத்து கொடுத்துக்கலாம்.
ம்.
அவருடைய ஜீவ ஆத்மா வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு லிங்க திருமேனிக்குள்ள போய் அவர் சுவாமியோட இரண்டல கலக்குது.
ம்.
மாணிக்க வாசகரை பத்தி சொன்னாங்க, அங்க நடராஜ மூர்த்தத்தோட கலக்குது. ஆண்டாள் ரங்கநாதர் உடம்போட கலக்குறா. இப்ப ஒரு வருத்தமான நிலை என்னன்னா, வயதை வச்சு எதுவும் இல்லை, ஆன்மாவினுடைய முதிர்ச்சி.
ம்.
ஞானசம்பந்தருக்கு 3 வயசுல ஞானம், ஆனா 55 வயசு கிட்டதான் நாவுக்கரசருக்கு ஞானம்.
ம்.
நீங்க இவங்க சொல்ற நிலையெல்லாம் மேலான நிலை, மறுக்கவே இல்லை. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில இப்பதான் கடவுள் பக்கம் எல்லாம் வராங்க.
ம்.
மறுபடியும் கோயில் அவசியம் இல்லைன்னா 20 வயசுல யாரும் உண்மையா கடவுள் கும்பிடுறது இல்லை.
ம்.
இப்ப வீட்டுல உட்கார்ந்து என்னால தியானம் பண்ண முடியுமானா, வீட்டுல சுத்தி இருக்கும் பொழுது தொலைக்காட்சி, தோன்றா துணைன்னு சிவபெருமான சொல்லுவாங்க. இப்ப தோன்றிய துணைன்னு இதை விட்டுட்டு யாருமே இருக்கிறது இல்லையே.
ஆ. ம்.
இதுலயே தீவினை விதவிதமான எதோ இடத்துக்கு கூட்டிட்டு போதில்ல. எனக்கு கோயில் தேவைப்படுது. கோயில்ன்ற ஒரு விஷயமே அவசியம் இல்லைன்னா ஞான சம்பந்தரோ நாவுக்கரசரோ சுந்தரரோ ஊர் ஊரா போய் பாடிருக்கலாம்.
ம்.
ஒரு கோயிலுக்குள்ள போய் பாடினாங்க. ஆழ்வார்கள் கோயிலுக்குள்ள பாடுறாங்கன்னா பக்தி ஆரம்பிக்கிற நிலை. அதே நிலையில முடிஞ்ச அருளாளர்களும் இருக்காங்க. மனசுக்குள்ள கோயில் இருக்கு, மாற்ற கருத்தே இல்லை. ஆனா இப்ப இருக்கிற பக்தி, இளைஞர்கள், மோகங்கள், மாயைகள், அதுல கோயில் அப்படின்ற ஒரு அமைப்பு மட்டும்தான் அவங்கள கொஞ்சமாவது ஆன்மீக பாதைக்கு வர வைக்குது.
ம்.
இவங்க சொல்ற அந்த 2% மனசுக்குள்ள கோயில்னு உட்காரலாமானா உட்காரலாம். அதனால்தான் மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கே கடவுளை வர வைக்கிற விளையாட்டோட கடவுள், ஊஞ்சலாடிண்டே கடவுள், இப்படி விளையாட்டோட கடவுளை கொடுக்கறது மாணிக்க வாசகர் பக்தி.
ஆ.
அது மேலான நிலை. ஆனா அது எல்லா ஆன்மாவுக்குமே ஒரே பிறவில போக முடியுமானா ஆன்மாக்கு அவ்வளவு பக்குவமான்னு தெரியாது.
ம்.
அப்ப எல்லாருமே போக வேண்டிய ஒரு இடம் கோயில். திரும்ப திரும்ப என் கணவர்கிட்டயே ஒரு விஷயம் சொல்றேன்னு வைங்களேன், ரொம்ப அன்பான கணவர்னே வைங்க.
ஆ.
4 நாள் கேட்பார், 5 நாள் அதே புலம்புவியான்னு கேட்பான்.
ம்.
அம்மா கிட்டே நான் ஏதோ ஃபோன் பண்றேன், சரிப்பா அதை விட்டுட்டு அடுத்து. அப்ப எனக்கு என்ன மாதிரியே ஒருத்தர் தேவை, என்னுடைய விஷயங்களை பேச, என்னுடைய குறைகளை இழக்க, என் பாரத்தை நீக்க.
ம்.
அப்ப அதை நான் கோயில்ல இருக்கிற கடவுளா பார்க்க ஆரம்பிக்கிறேன்.
ம்.
எப்பவுமே கவலைக்கு தான் போகணுமா? ஒரு சமயத்துல கவலைக்கு போயிருப்போம், ஒரு சமயத்துல ஒரு ஆனந்தத்துக்கு போகணும்னாலும் கோயிலுக்குள்ள போறேன். ஏன் அந்த சமயத்துல பிரதோஷ வழிபாட்டுல ஒரு தீபாராதனைன்னு வைங்களேன், மனசுக்குள்ள நான் ரொம்ப கெட்ட எண்ணம் பிடிச்சவளாவே இருக்கேன்.
ம்.
ஆனா அந்த தீபாராதனை சமயத்துல அப்பா நான் நல்லா இருக்கணும்னு எனக்காகவாவது நான் நல்லவளா இருப்பேன் அந்த ஒரு நிமிடம். அப்ப அதிர்வலைகள் பாருங்க, எல்லாருமே ஒரு நல்ல மாதிரியா இருக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
கும்பாபிஷேகம்னு பண்றது, மனசுக்குள்ள கோயில், இறைவன் இருக்கார், உடம்பு தான் கோயில், கண்டிப்பா முதுகு தண்டு தான் அந்த கொடிமரம், இங்கதான் லப்டப்னு நடராஜர் டான்ஸ் ஆடிண்டே இருக்காங்க, அதெல்லாம் உண்மை சித்தாந்தம், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா கும்பாபிஷேகம்ன்ற தாத்பரியம் என்னன்னா, எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த வானம் முழுக்க இருக்கிற கடவுளை மந்திரம்ன்ற காத்தால் எடுத்து குடத்துல இருக்கிற புனிதர் நீருக்குள்ள வர வச்சு, அங்க இருந்து நெருப்புல வர வச்சு அவருக்கு ஆகுதிகள்லாம் பண்ணி நான் வைக்கிற மண் சிலைக்குள்ள வைக்கிறேன்.
ம்.
பெரிய இடத்துல இருக்கிறவரை ஒரு சின்ன இடத்துக்குள்ள வர வச்சதா நினைக்கிற மேலான வழிபாடு, எனக்குன்னு ஒருத்தர் அங்க இருக்கார் அப்படின்ற இந்த நவீன உலகத்துல 98% பேருக்கு எது தேவையோ நான் அதை தான் கொடுக்கணும்.
ம். ஓகே.
2% மேலான மக்கள் இருப்பாங்க இவர்கள் மாதிரி, தவறே இல்லை. அவங்க ஒரு சமயத்துக்கு அப்புறம் வருவாங்க. இவங்க சொல்ற லாஜிக்ல பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கோயிலுக்கே வந்திருக்க கூடாது, வீட்லயே உட்காந்து ஜம்பம் பண்ணணும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு இருக்கிற ஒரே let out கோயில்.
ஆ.
அப்பா நான் கோயிலுக்கு போறேன், சாயந்தரம் ஆயிடுச்சு, அங்க போனாதான். அப்ப கோயில்ன்ற அமைப்பு கண்டிப்பா ஆன்மீகம் தழைக்க, அதுவும் குறிப்பா வெளிநாட்டுல இல்லாத விஷயம் குடும்பம்ன்றது மட்டும் இல்லை, நம்ம தென்னகத்துல அழகான கோயில் எனக்கு இருக்கிற இந்த ஸ்ரீரங்கநாதரோ நடராஜர் கோயிலோ சமயபுரமோ எனக்கு வேற இடத்துலயாவது இருக்கா அப்படின்ற ஒரு ப்ரைடு எனக்கான அடையாளமே இந்த கோயில்.
ஓகே.
அந்த ஒரு விஷயம் நான் அதுல சொல்லிடுறேன் உங்களுக்கு.
நான் சொல்ல
சொன்ன மாதிரி இவங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரே இடத்துலயும் உட்காந்து பார்க்கலாம், இறைவனை உணரலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஆனா நல்ல ஒரு மேல்நிலை அப்படின்றது எது அப்படின்னா, கோயிலுக்கு போக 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 ஒரு கட்டத்துக்கு மேல தன்னை உணர்ற ஒரு நிலை வரும்.
ம்.
அவங்க உள்ள இருந்து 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 அதுல பயணிக்கும் போது ஒரு தன்னை உணர்ற நிலை வரும்.
ம்.
அப்ப அவங்களுக்கு அது கோயில் அவசியம் இருக்காது.
ஆ.
ஆனா இப்போ நீங்க ஏன் கொடைக்கானல் போறோம், ஏன் ஊட்டி போறோம், ஏதோ பாக்குறதுக்கு கண் குளிர்ச்சியா இருக்கு, காட்சியா இருக்கு, அது இங்கேயே பாத்துக்க வேண்டியதானே.
ம்.
இப்போ அந்த நிலை பேசுறவங்க இப்ப இந்த நிலையும் பேசணும்ல. இப்போ எது சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா உள்ள இருக்கக்கூடிய ஒரு மனம் தானே சந்தோஷத்தை கொடுக்குது.
ம்.
ஒண்ணு பாக்குது, பார்த்தோன்னே இதெல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லி சொல்லுது. இப்ப இதுவே ஒரு விஆர் மாட்டிட்டு நான் இந்த இடத்துலயே ஒரு விஆர் நான் மாட்டிட்டு இந்த இடத்துல ஒரு இயற்கை காட்சி மாதிரி நான் உருவாக்கிட்டேன்னா இப்ப எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமானா கொடுக்கும்.
ம். ம்.
அப்ப எது பாக்குது அப்படின்னா உள்ள இருக்க ஒண்ணு சொல்லுது, இதெல்லாம் சூப்பரா இருக்குன்னு ஒண்ணு சொல்லுது. அப்ப அதை நம்ம நம்புறோம். அப்போ இந்த மாதிரி கோயிலுக்குள்ள நீங்க போகும்போது அது ஒரு நிலை.
ம்.
ஆனா இப்போ அதுவே இவங்க சொன்ன மாதிரி, சகோதரி சொன்ன மாதிரி, ஆனா கடைசி வரைக்கும் அதுலயே இருக்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம் தான்.
ஓகே.
கடைசி வரைக்கும் அதுல இருந்தாங்கனாலும் அவங்க அந்த ஒரு நிலை அடைய போறாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு நிலையில போய் அடைய போறாங்க, அது விஷயம் கிடையாது. ஆனா இப்ப கோயில்ல இருக்கக்கூடிய சூழலால நம்ம மனம் அமைதி நிலைக்குள்ள போதா, இல்ல உண்மையாவே அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லைனாலும் என் மனம் அமைதிக்குள்ள போதான்னு நம்ம கவனிக்கணும். அந்த இடத்துல கோயிலை பயன்படுத்தி அந்த ஒரு சூழலுக்குள்ள என் மனம் போகுது அப்படின்னா இன்னும் அதை நான் இன்னும் மேம்படுத்தணும்னு அர்த்தம்.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு சண்டை வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல நான் வந்து காமா இருக்கக்கூடிய நிலை வந்தாதான் நான் கரெக்டா இருக்கேன்.
ம்.
இப்ப எதுவுமே நடக்கல, நான் அந்த இடத்துல காமா இருக்கேன்னா எல்லாருனாலையும் இருக்க முடியும்.
ம்.
ஆனா ஒரு கோயிலுக்குள்ள போய் நீங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா தன்னை உணர்ற நிலை வரும்னு சொல்லி சொல்றேன்.
ஓகே. ஸோ இதுல ஆன்மீகம் ரீதியா நம்ம கோவிலை பத்தி பேசினாலும் எல்லாருமே காமனா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம். ஸோ நம்ம மனதை தான் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம மனத்துக்கு எது தேவை, நம்ம மனசுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குது, எங்க போனா நான் நிம்மதியா இருப்பேங்கிற ஒரு தேடல் வந்து இந்த ஆன்மீகம் தேடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமே ரீசனா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நம்மளோட மனதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.